தாராபுரத்தில் கூடுதல் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர் கண்டன ஆர்ப்பாட்டம். இ-ஃபைலிங் முறையை ரத்து செய்து பழைய நடைமுறையை மீண்டும் கொண்டு வர கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கூடுதல் நீதிமன்ற வளாகத்தின் முன்பு தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் தென்னரசு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றங்களில் சமீப காலமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இ-ஃபைலிங் முறை வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு போதிய வசதிகள் ஏற்படுத்தப்படாமல் திடீரென நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டினர். கணினி வசதி, இணைய இணைப்பு, தொழில்நுட்ப உதவி மையம், பயிற்சி ஆகிய அடிப்படை ஏற்பாடுகள் இல்லாத நிலையில் இ-ஃபைலிங் முறையை கட்டுப்படுத்துவது நீதிமன்றத்தின் செயல்பாட்டை பாதிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக கிராமப்புறங்களை சேர்ந்த வழக்கறிஞர்கள், வயதான வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் வரும் பொதுமக்கள் பெரும் சிரமங்களை சந்தித்து வருவதாகவும், இதனால் வழக்கு தாக்குதல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதுடன் நீதிமன்றம் நடைமுறைகளையும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். இந்த சூழ்நிலையில் தேவையான அனைத்து தொழில்நுட்ப வசதிகளையும் முறையாக ஏற்படுத்திய பின்னரே ஃபைலிங் முறையை அமல்படுத்த வேண்டும் என்றும் அதுவரை பழைய கைமுறையை வழக்கு தாக்குதல் நடைமுறையை தொடர்ந்து அனுமதிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் வலியுறுத்தினார். மேலும் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தின் காரணமாக நீதிமன்ற அலுவலக பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும், இதனால் நீதியை நாடி வரும் பொதுமக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பிரச்சனையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு வழக்கறிஞர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமூக தீர்வு காண வேண்டும் என்றும், நீதித்துறையின் செயல்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. பேட்டி திரு தென்னரசு, வழக்கறிஞர், தாராபுரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
தமிழகத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அனைத்து மனுக்களும் அனைத்து தாவாக்களும் இ-ஃபைலிங் முறையில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று, கட்டாயமாக இ-ஃபைலிங் முறையில் பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இ-ஃபைலிங் முறையில் பதிவு செய்வதற்கான உட்கட்டமைப்பு நீதிமன்றத்தில் ஏற்படுத்தப்படவில்லை. ஒரு இ-ஃபைலிங் முறையில் ஒரு தாவாவை அல்லது ஒரு மனுவை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் சில நாட்களில் 2-3 நாட்கள் கூட காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. காரணம், அந்த அளவுக்கு உட்கட்டமைப்பு இல்லை, அப்லோட் ஆக மாட்டேங்குது. இதுபோன்று நடைமுறை பிரச்சனைகள் நிறைய இருப்பதால் இந்த இ-ஃபைலிங் முறையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும். நீதிமன்றங்களிலே முறையான உட்கட்டமைப்பை ஏற்படுத்தி அதன் பின்னிட்டு இதை கொண்டு வர வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் சொல்லியிருந்தோம். ஆனால் அதை கருத்தில் கொள்ளாமல் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இ-ஃபைலிங் முறையை கட்டாயப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே அது நடைமுறைக்கு ஒவ்வாத நிலையில் இருப்பதால் அதை எதிர்த்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தாராபுரம் வழக்கறிஞர் சார்பாக இன்றைக்கு வாயிலில், நீதிமன்ற வாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாளை மறுநாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசருக்கு கடிதம் அனுப்புகின்ற போராட்டம் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற 7ஆம் தேதி சென்னையிலே உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிடுகின்ற போராட்டம் நடைபெற இருக்கின்றது. ஆகவே வழக்கறிஞர்களுடைய வசதிகளை கருத்தில் கொண்டு, பொதுமக்களுடைய வசதிகளை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தில் உரிய கட்டமைப்பை ஏற்படுத்தும் வரை இ-ஃபைலிங் முறையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். தென்னரசு தலைவர், தாராபுரம் வழக்கறிஞர் சங்கம்.
சரி, இது எத்தனை நாள் தொடரும் சார் இந்த போராட்டம்?
இந்த போராட்டம் வருகின்ற 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை வழக்கறிஞர்கள் சங்கங்களுடைய கூட்டமைப்பு ஜாக் என்று நாங்கள் சொல்லுவோம், ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டின்ட்டு, அந்த கமிட்டி என்ன முடிவெடுக்கிறதோ அதுவரை தொடரும். அவர்கள் வந்து உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதியரசர்களிடம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில் சுமூக தீர்வு ஏற்பட்டால் எப்பொழுது வேண்டுமானாலும் போராட்டம் வாபஸ் பெறப்படும்.